நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வா, செம்ம மேட்ச்னு.
ம்,
மிஸ் பண்ணிருந்தேன் ரொம்ப டென்ஷனா இருப்பேன்.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
ம், ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணே.
அவ்வளோதான் விடு.
தேங்க்ஸ்ண்ணே.
எனக்கு எதுக்கு thanks சொல்கிற? மாப்பிள்ளைக்கு தான் thanks சொல்லணும். பாப்பு, உள்ளே போய் நிலைமை என்னன்னு பாட்டு வந்துடுறேன்.
ம் ம் சரிண்ணே.
பொறு
ம் thanks.
ஐயோ, நமக்குள்ள என்னங்க தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு.
நமக்குள்ளனா?
இல்லை, நண்பர்களுக்குள்ள எதுக்கு நன்றி எல்லாம்னு.
ம்
பாப்பு, உள்ளே யாரும் இல்லை.
ம் சரிண்ணே.
அப்புறம் மாப்பிள்ள,
ஒன்றும் இல்லை மாமா, பொம்பளை புள்ள எதுக்கு வாசலில் லேட்டாக நிற்க வச்சு பேசிக்கிட்டு. நீ கிளம்பு மாமா.
<laughs> இதே மாப்பிள்ள பாத்தியாம்மா எப்படி ஒரு விஷயம் சொன்னியான் பாரு.
ம் உனக்கு இது ஓரா தெரியல?
என்ன?
ஒரு வயசு புள்ளைய வண்டியில வச்சுட்டு ஊரெல்லாம் ரவுண்ட் அடிக்கிறப்ப தெரியலையா அது வயசு புள்ளன்னு? அதென்ன வாசலுக்கு வந்ததும், அதுவும் நம்ம வீட்டு வாசலுக்கு வந்ததும் வயசு புள்ளன்னு அக்கறை காட்டுறதா?
ம், இதுவும் சரிதான் மாப்பிள்ள.
ஆ,
ம்,
ஏய் மாப்பிள்ள, தங்கச்சி சும்மா காமெடி பண்ணுதுடா, நீ எதுக்கு சீரியஸ் ஆகிருக்க?
வரேன் மாமா. ஆமாம், நீ எப்படி உள்ள போவ?
ம், ஜம்ப் இல்லைங்க தான்.
ஓ
என்ன நக்கலா பாக்குற மாதிரி இருக்கு?
இல்லை இல்லை, நீங்கள் ஜம்ப் பண்ணிடுவீங்களான்னு.
கவுண்டருக்கு கவுண்டரா?
சரி கிளம்புறியா?
பாய் மாமா.
ஓகே மாப்பிள்ள. மாப்பிள்ள பார்த்து பத்திரமா போ.
ஓகே மாமா.
சரி நீ வானே, வா.
பொறுப்பா.
ம்
ம்,
என்ன பண்ற?
பொறு பொறு, சாவி உள்ளதே இருக்கும்.
ம் அண்ணே திறந்துதான் இருக்கு.
ம், ஆ,
ஆமாண்ணே.
திறந்துருக்கா?
ம் அதெல்லாம் எதுக்குண்ணே, கதவு திறந்துருக்கு, உள்ள போயிடலாம் வா.
யார் திறந்துருப்பாங்க? சரி நீ போப்பா.
ஆ சரிண்ணே.
ம் ம் அண்ணே.
நான் தான் கதவை திறந்து வச்சேன்.
ஏனே?
நம்ம வீட்டு ஆளுங்களே திருட மாதிரி உள்ள வர வேண்டான்னு தான்.
அண்ணே அது இல்லைண்ணே.
ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் போதும், ஆண்டாளையும் சேர்த்து கெடுத்துறாத.
அண்ணே.
சக்தி, நீ ஆம்பளை, உனக்கு எந்த அவமானம் வந்தாலும் யாரையும் பெருசா பாதிக்காது. ஆனா ஆண்டாள் பொம்பளை புள்ள, அவளை பத்தி தப்பா ஒரு பேச்சு வந்தா கூட அது அவ வாழ்க்கையை பாதிக்கும்.
அண்ணே ஏண்ணே இப்படிலாம் பேசுகிற? அது சின்ன பொண்ணுண்ணே.
அது உனக்கு எனக்கும் தான், ஊர் உலகத்துக்கு இல்லை.
அண்ணே ஆண்டாள் நல்ல பொண்ணுண்ணே, அதுக்கு தெரியும்.
அவளுக்கு சில விஷயங்கள் தெரியாது. நீயும் நானும் யோசிக்கிற அளவுக்கு அவ குடும்பம் கௌரவம்னு யோசிப்பாளான்னு தெரியாது.
அண்ணே நான் சொன்ன ஆண்டாள் கேட்கும்ண்ணே. நீ எதை நினச்சி இதெல்லாம் சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் பேட்சை மீறி அது எதுவுமே செய்யாது, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குண்ணே.
அதே நம்பிக்கை அவளுக்கு இருக்கலாம்ல.
எங்க அண்ணன் நான் எது சொன்னாலும் தட்டாது, நான் எது செஞ்சாலும் சப்போர்ட் பண்ணணும்னு அவன் நினைக்கலாம்ல.
அண்ணே
நல்லவங்களா கெட்டவங்களான்னு தீர்மானிக்கிறது சந்தர்ப்பங்கள் தான். அப்படி ஒரு சந்தர்ப்பம் அமையாம பார்த்துக்கிறது நல்லது. உனக்கும் அந்த முருகேச மகனுக்கும் நடுவில் இருக்கிற நட்பை பற்றி நான் எதுவும் பேச விரும்பலை. ஆனால் அவன் ஆண்டாள் கிட்ட பேசுறது, அவளை வண்டியில் கூட்டிக்கிட்டு போகிறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
அண்ணே, ஒன்று என் தங்கச்சி, இன்னொன்று என் ஃப்ரெண்டுண்ணே. ரெண்டு பேருமே என் மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்கண்ணே, நம்புங்க.
இதில் நம்புறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன நடக்குன்றதான் முக்கியம். நாளைக்கு எல்லாரும் வருத்தப்படுற மாதிரி ஆகிடக்கூடாது. போய் படு. சொன்ன விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்க.
ம் இறங்குங்க. ம் ம் இந்த பேக்கு. சித்தப்பா போயிட்டு வரட்டுமா? ம்
சித்தப்பா காசு கொடுங்க, ஏதாவது வாங்கி சாப்பிட.
எதுக்குடா?
ம் ம்
என்ன சித்தப்பா இது?
பத்து ரூபாப்பா.
பத்து ரூபா இல்ல, பத்து ரூபா. சாக்லேட் எல்லாம் என்ன ரேட்டு தெரியுமா? நூறு ரூபா கொடு, மிச்சம் இருந்தா திருப்பி தரேன்.
ம் குடு.
ம்,
நூறு ரூபாயில இப்ப எல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்கவே கூடாது.
நூறு ரூபாய் எல்லாம் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இப்ப கொடுக்க முடியும்.
அது சரி. இந்தா.
சித்தப்பா ம், அப்பா கிட்ட சொல்லிடாத.
ம் <laughs> இது வேறயா? சரி சொல்லலை, போயிட்டு வா.
பாய்.
ம் வணக்கங்க. உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசலாமா?
என்ன
இல்லைங்க, அன்னைக்கு வீட்டுக்கு வந்து கத்தி சண்டை போட்டு ரொம்ப நாகரிகம் இல்லாமல் நடந்துக்கிட்டேன்.
எப்பவுமே நடக்கிறது தானே, அப்புறம் என்ன?
இல்லைங்க, உங்கள் முன்னாடி அப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
ஏதோ கோவத்தில் எதிர்த்தாப்புல யார் இருக்கான்னு கூட கவனிக்கலைங்க. ஏதோ கச்சா முச்சான்னு கத்தி விட்டேன். அப்புறம் பார்த்தா நீங்கள் இருக்கீங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சுங்க. நீங்கள் இருக்கிறத கவனிச்சிருந்தா நான் அப்படியெல்லாம் நடந்திருக்கவே மாட்டேங்க.
நான் வீட்ல இல்லாம வேற எங்க இருப்பேன்?
இல்லை, அதைத்தான் மறந்துட்டேன்னு சொல்ல வந்தேன்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கவனிக்காம பண்ணிட்டேன்னா என்ன பிரயோஜனம்?
இல்லைங்க, உங்கள் அண்ணன் அப்படி நடந்துக்கிட்டதுனால நான் கொஞ்சம் கோவப்பட வேண்டியதாக போச்சு. அதான்.
கோவம் வந்தா?
அது இல்லைங்க,
இருங்க இருங்க, நான் எதுக்கு இப்ப உங்ககிட்ட இதெல்லாம் பேசிட்டு இருக்கேன்? நீங்க எதுக்கு இப்ப இருக்கிற ஆளுங்களெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேக்குறீங்க?
அது இல்லைங்க,
நீங்க கத்துங்க, சண்டை போடுங்க, அத பத்தி எனக்கு அக்கறையே இல்ல. இப்ப தேவையில்லாம என்கிட்ட பாவ மன்னிப்பு கேக்குற வேலையெல்லாம் வேண்டாம்.
இல்லை அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. நீங்கள் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தப்படாதவங்க. உங்களுக்கு தேவையில்லாமல் கஷ்டத்தை கொடுத்துட்டேன்.
என்னங்க வேணும் உங்களுக்கு?
நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்க கூடாது, அவ்வளோதான்.
நான் உங்களை தப்பா நினைச்சா உங்களுக்கு என்ன?
அப்படி இல்லைங்க. ஒன்று உங்கள் அப்பாவும் என்னை திட்டட்டும் வையட்டும். ஏன் அவங்க என்னை உருப்படியாக நினச்சா கூட பரவாயில்லைங்க. அவங்க அப்படி தான் நினப்பாங்க. ஆனால் நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க.
அதான் நான் ஏன் உங்களை தப்பா நினைக்க கூடாதுன்னு கேக்குறேன்.
இப்படியெல்லாம் கேட்டீங்கன்னா எனக்கு பதில் சொல்ல தெரியாதுங்க. நீங்கள் என்னை தப்பாக நினைக்கிறேன்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
ஏன்னா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்கள் படிப்பு மேலே உங்கள் உழைப்பு மேலையெல்லாம் எனக்கு ரொம்ப மரியாதை இருக்குங்க. நம்ம ரெண்டு பேர் குடும்பத்துக்குள்ளேயும் சண்டை இல்லாமல் இருந்திருந்தா உங்கள் வாழ்க்கையை என்னை கேட்டு தான் முடிவு பண்ணியிருப்பாங்க.
என்னது?
நம்மெல்லாம் உறவுங்க. நீங்கள் அதை மதிக்கிறீங்களோ இல்லையோ, எனக்கு அந்த மதிப்பு மரியாதையெல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிட்டு போங்க. நான் உங்களுக்கு ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு தோணுச்சுண்டா உங்ககிட்ட கண்டிப்பாக வந்து மன்னிப்பு கேட்பேங்க. ஆனால் ஒன்று, நீங்கள் என்னை தப்பாக நினச்சிங்கடா எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதை முடிஞ்ச வரைக்கும் நான் மாற்றுறதுக்கு தான் பார்ப்பேன். ஏன்னா அது அப்படித்தாங்க.
ஆ.
வரேங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்ப எதுக்கு என் பின்னாடியே வந்துட்டு இருக்க?
ஏன் நான் வரக்கூடாதா?
என் வாழ்க்கையில நான் சந்திக்கவே கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஆள் நீதான். ஆனா உன்னதான் அடிக்கடி பாக்குற மாதிரி ஆயிடுது.
இன்னுமாடி என் மேல இருக்கிற கோவம் போல அப்பா அம்மா இறந்து போனதோ, அண்ணனும் என் புருஷனும் முட்டிக்கிறதோ, ரெண்டு குடும்பத்துக்கு நடுவுல இருக்கிற பகையோ, அத பத்தியெல்லாம் எனக்கு பெருசா கவலையே இல்ல. தினமும் என் மனச போட்டு அறுக்கிற ஒரே விஷயம் நீ இப்படி இருக்கியேங்கிறதான். உன்னை நினைச்சு நான் கவலைப்படாத நாளே கிடையாது. சாமி மேல சத்தியமா சொல்றேன், ஒரு நாள்ல ஏதாவது ஒரு நேரம் உன்னை நினைச்சு நான் கண் கலங்காம இருந்ததே இல்ல. எனக்கு பிடிச்ச வாழ்க்கையே நான் அமைச்சுக்கிட்டேன். அதனால உன் வாழ்க்கை இப்படி இருண்டு போகும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலடி.
இங்க பாரு, சும்மா இப்படி பாக்குறப்பெல்லாம் நீலி கண்ணீர் வடிச்சு என்னைய கோவப்படுத்தாத. நான் இப்படி இருக்கிறேங்கிறது நான் எடுத்த முடிவு. அதுக்கு நான் யாரையும் குத்தம் சொல்ல விரும்பல. அதுக்கு நீ காரணமும் இல்ல. நீ சந்தோஷமா உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. என்ன நினைச்சு தினமும் அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லி என்ன குற்றவாளியாக்காத.
என்னால நிம்மதியா இருக்க முடியலடி. உன் வாழ்க்கை என்ன ஆகும்னு கொஞ்சம் கூட யோசிக்காம நான் என் வாழ்க்கைய அமைச்சுக்கிட்டேனே, அது தப்பு இல்லையா? எனக்கு மன்னிப்பே கிடையாதா?
நீ பண்ணது தப்பு இல்லைன்னு நான் சொல்றேன். நீ பண்ணது தப்புன்னு நீ நினைச்சா அந்த தப்புக்கு மன்னிப்பே கிடையாது. நீ ஒரு குடும்பத்தை கலைச்சிருக்க. அண்ணன் தங்கச்சின்னு சந்தோஷமா இருந்தா நம்ம குடும்பத்தை கலைச்சிருக்க. நம்ம அப்பா அம்மா இறந்து போனது கூட நீதான் காரணம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க முடியாம எப்போ உன் குடும்பத்துக்கு எதிராக என்ன செய்யலாம்னு யோசிச்சு யோசிச்சு நிம்மதி இல்லாம தவிக்கிறதும் உன்னாலதான்.
ஏண்டி நிறுத்திட்ட? கல்யாணம் ஆகி புருஷன் குழந்தைன்னு சந்தோஷமா இருக்க வேண்டிய நீ இப்படி கல்யாணமே பண்ணிக்காம தனிமரமா ஆனத்துக்கு நான் தானே காரணம்.
அது நானா எடுத்த முடிவு. நம்ம குடும்பத்துல இன்னொரு தடவை இப்படி நடக்க கூடாது. அப்படி நடந்தா என்ன ஆகுங்கிறதுக்கு ஒரு அடையாளம் தான் நான். பாதிக்கப்பட்ட கடைசி ஆள் நானாவே இருந்துட்டு போறேன். இன்னொருத்தர் என்ன மாதிரி ஆக வேணாம். நீ போலாம். முப்பது வருஷத்துல கிடைக்காத மன்னிப்பு உனக்கு இப்ப கிடைச்சிரும் நினைக்கிறியா?
மங்க, என் உசுறு இருக்கிற வரைக்கும் உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு தாண்டி இருப்பேன். நீ என்ன மன்னிக்கிறியோ இல்லையோ அது உன் இஷ்டம். ஆனா நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். இதுக்கு மேல உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைய போறது இல்ல. என் மேல இருக்கிற கோவத்தை நீ என் மேல காட்டி இருந்தா கூட நான் தாங்கிட்டு இருந்திருப்பேன். அத உன் மேல காட்டி வாழ்க்கை பூரா என்ன குத்தவாளி ஆக்கிட்டே மங்க. நான் பண்ண தப்புக்கு அதிகபட்ச தண்டனைய எனக்கு கொடுத்தது நீதாண்டி. யாருக்காக இல்லைனாலும் உனக்காகவும் எனக்காகவும் நீ என்ன மன்னிச்சுதான் ஆகணும். உன் மன்னிப்புக்காக நான் போராடிக்கிட்டே இருப்பேன்டி. அப்பா அம்மா இறந்து போனப்ப நான் அழுத அழுக எனக்கு மட்டும்தான் தெரியும். இருக்கும்போது தெரியாத அருமைய அவங்க போனதுக்கு அப்புறம் நான் ஒவ்வொரு நாளும் உணர்ந்துகிட்டு தான் இருக்கேன். நான் போனதுக்கு அப்புறம் அடடா இவ இருக்கிறப்பவே இவளை மன்னிச்சு தொலைச்சிருக்கலான்னு நீ வருத்தப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை உனக்கு வேண்டாம். நான் பெத்த பிள்ளைங்களை விட நான் தினமும் யோசிச்சு கவலைப்படுறது உன்னை பத்தி தாண்டி.
நான் வந்துட்டான் பர்றா.
என்னடா இன்னைக்கு சங்கத்தை இங்கே கூட்டிருக்கீங்க?
ஆ மதுரைக்கு போகலான் தான் யோசித்தோம். ஆனால் பொருளாதார நெருக்கடி, அதான் இங்கேயே சிம்பிளாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு ஒரு போனை போட்டுருக்கலாம்ல.
இதுக்கு மேலே போடணும்னா உன் மண்டையில் தான்டா போடணும். எடுத்து பாடுற எத்தனை மிஸ்டு கால்னு.
சாரிடா, கவனிக்கல.
ஆயிரம் மிஸ்டு கால்லாம் விடக்கூடாதுன்னு ஏர்டெல் ஜிஎம்ஏ நேரில் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாப்ல. எத்தனை ட்ரிப்புடா கூப்பிடுறது உனக்கு?
டேய் போதும்டா.
இதர பல விஷயங்கள்லாம் ஓகே தான், அதுக்காண்டி நண்பனை மறந்துடாத.
இதர பல விஷயங்கள்னா?
நடிக்காத மாப்ள.
டேய் நான் எப்பயும் போல சத்தியோட தானே சுற்றிட்டு இருக்கேன்.
அப்படியா?
அப்படியா அண்ணா?
இல்லை, நீ சக்தியோட தான் சுற்றிட்டு இருக்கியான்னு கேட்குறேன்.
என்னடா விசாரிப்ப வேற மாதிரி இருக்குது.
இது எங்களுக்கு என்னமோ நீ உங்கள் மாமா பொண்ணு கூட சுற்றிட்டு இருக்கிற மாதிரி நாங்கள் நினச்சோம். இல்லைப்பா? ம், நாங்களும் அதான் சொல்கிறோம், எங்களுக்கு வேணாம், நீயே வச்சுக்க.
வேணாம். டேய் என்னடா ஓவரா ஓட்டுறீங்க?
சரி, பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியாமே?
இல்லையே.
பொய் சொல்லாத மாப்பிள்ள, லண்டன் டிராவல்ஸ் ராமு சொன்னானே.
ஏன் அது என்ன உழவு குத்தமா?
டேய் முள்ளு, பாஸ்போர்ட் எதுக்குடா எடுப்பாங்க?
ம், ஸ்கூலில் ஓட்டுறதுக்கு கேட்பாங்களே அதுக்கா?
டேய் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கிடையாதுடா, பாஸ்போர்ட்.
இந்த பேங்க்ல கொடுப்பாங்களே அதுவா?
குத்திருவேன் அப்படியே. பாஸ்புக் கிடையாது, பாஸ்போர்ட் பாஸ்போர்ட்.
டேய் நானே சொல்றேன்டா, வெளியூர் போறதுக்கு.
ஓ
வெளியூர்னா இந்த கோயம்புத்தூர், பழனி அந்த மாதிரியா?
சரிப்பா, வெளிநாடு போறதுக்கு போதுமா?
அமெரிக்கா வெளிநாடு தானே?
என்னடா கேள்வி இது?
தெரிஞ்சு போச்சுடா.
என்னடா தெரிஞ்சுது?
இல்ல தெரிஞ்சிருச்சுப்பா.
அதான் என்னன்னு சொல்லுங்கடா.
முடிவெட்ட மதுரை போனியாம,
என்னடா போலீஸ்ல சேர்ந்துட்டீங்களா?
நைட்டு அடைச்ச கடையெல்லாம் திறந்து கிரிக்கெட் கட்டினியாம.
டேய் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லடா.
அழகரே அசத்து அசத்து.
டேய் என்னடா வேணும் உங்களுக்கு?
லவ் தானே?
சே,
இப்பயாச்சும் உண்மையை ஒத்துக்கிட்டியே.
நான் எப்படா ஒத்துக்கிட்டேன்?
சீனிய
சீந்தாண்டா சொன்னேன்.
இல்லைன்னு சொல்லலைனாலே இருக்குன்னு தான்ப்பா அர்த்தம்.
டேய் இது மட்டும் சத்திக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
சந்தோஷமா ஆயிடுவார் மாப்பிள.
மண்ணாங்கட்டி இந்த கையை வெட்டி இந்த கையில கொடுத்துருவேன்.
என்ன மாப்பிள உனக்கு இல்லாத உரிமையா?
என்ன உரிமை?
ஏய் நீ அதுக்கு முறை மாப்பிள்ளையா?
டேய் வேணாண்டா, வம்பாயிருண்டா.
வம்ப விடு. இங்க என்ன சொல்லுது? ஆண்டாள் ஆண்டாள் சொல்தான்.
இல்ல.
நீ போய் சொல்ற மாப்பிள.
டேய் வேணாம்டா, இந்த ஆட்டத்துக்கே வரலடா.
மாப்பிள உள்ள இருக்கு மாப்பிள.
டேய் மாமாக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியும்ல.
ஒன்னும் ஆகாது மாப்பிள. அவர் உனக்காண்டி உயிரே கொடுப்பாரு. தங்கச்சியை கட்டி கொடுக்க மாட்டாரா?
வேற ஏதாவது பேசுங்களேன்டா.
பேரை கூட பாரு மாப்பிள. அடடா, ஆண்டாள் அழகர் பின்னுது.
டேய் ஏன்டா இந்த வேலையெல்லாம்? மதுரையில தேடினா ஆயிரம் ஆண்டாளு நாலாயிரம் அழகரும் கிடைப்பாங்க. அத்தனை பேரும் சேர்ந்தா இருக்காங்க. டேய் போய் அழிடா முதல்ல.
மனசுக்குள்ள எதுவுமே இல்லாமலே அந்த பிள்ளை கொடுத்த கண்ணாடியை கண்ணிலே போட்டுட்டு திரியிற இல்லப்பா?
டேய் அடங்குங்கடா.
ஆமா மாப்பிள, காதலையும் காயத்தையும் ரொம்ப நாள் மூடி வச்சிருக்கவே முடியாது. வெளியே வந்தே ஆகும். புரியுதா? டேய் வாங்கடா. இன்னைக்கு ஒரு நாள் குழப்பி விட்டது போதும். இது நினைச்சே பைத்தியம் ஆயிடுவான்.
ஆண்டாள் அழகர் ம் சொல்ல நல்லாதான் பாருக்கு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கோவில் திருப்பணிகள்லாம் ஜாஸ்தியா இருக்கே, ஆறுசாமி எடுத்து எதுவும் எலெக்ஷன்ல நிக்க போறியா?
அட போடா நீ வேற, நம்மளுக்கு என்னடா தகுதி இருக்கு?
அதுக்கு என்ன தகுதி வேணும்? நீ படிக்கல, வெட்டியா ஊரை சுத்துற, குடிச்சு விட்டு ராத்திரி லந்த குடுக்கற, அடிதடின்னு எகிரி எகிரி பாயிற, இது போதாத அரசியலுக்கு?
ம் ஏலே அந்த வம்புக்கெல்லாம் நான் வரடா சாமி. ஐயா பொறுப்பில் இருக்க கோயில் பல்பை மாற்ற சொன்னார், மாத்துறேன், <laughs> அவ்வளவுதான்.
ஆ,
நான் சாமிகிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்கல, ஜனங்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்கல.
ஏன்பா சூப்பரா பேசுறப்பா. ஏன் சத்தி சிவப்பு கலர்ல இல்லாம அன்றாயிரம் விற்கிறாங்க?
ஏலை மானம் கட்டவள, ஒழுங்கா ஏனிய புரியாண்டா வேட்டிக்குள்ள எட்டி பார்த்துக்கிருக்கவேன் ஊரு கட்டவன.
அடா அண்ணாந்து பார்த்தா அம்புட்டும் தெரியுதாப்பா. ஆ
இலை வாயை பூத்திக்கிருக்கியா இல்லை கரண்ட் கம்பி எடுத்து வாயில சுருவாடா?
நான் என்ன பண்றது, கண்ணுல போட்டு தொலையுத. சத்தி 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 சத்தி,
ஏய் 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 கூட்டு பூசாரி ஒழுங்கா புரியா? ஏணி ஆட்டி என்ன கீழே ஒழுங்கா தட்ட பாக்குறியா?
எப்பா அவங்க வந்திருக்காங்கப்பா.
எவைங்கடா?
அடா அதான் அவங்க வந்திருக்காங்கப்பா.
ஹலோ, வணக்கம் பாஸ்.
ஆ வணக்கம், எஸ்கியூஸ் மீ சார்.
ஆ
என்னங்க கோபுரத்துல சாமியோட சாமியா நிக்கிறீங்க?
சத்தி, சாமிக்கு மீன் இப்படியே ஒசரத்துல ஏத்தியே அழகு பாத்திரலாம்னு நினைக்கிறாங்க போல.
ஆ ஏலே வாயை மூடிட்டு இருக்க மாட்டியாடா?
ம் இல்ல சார், நம்மள சாமிக்கு மீன் மாலையை போட்டு காலை தொட்டு கும்பிட்டுறாரு போல இருக்கே.
ஏங்க சாமின்னு சொன்னா தப்பா என்ன?
அட தப்புதாங்க, நாங்க ஆசையுள்ள ஆசாமியாவே இருந்துட்டு போறோம்.
போலாமா?
ஆ போலாம் பாஸ். சொல்ல மறந்துட்டேன், எங்களுக்குள்ள நிச்சயம் முடிஞ்சிருச்சு.
ரொம்ப சந்தோஷங்க.
நிச்சயத்துக்கு உங்களை கூப்பிடணும்னு நினைச்சேன், உங்க ஃபோன் நம்பர் இல்ல, அதான் மிஸ் ஆயிடுச்சு.
இல்லை பரவாயில்லைங்க, கூப்பிடலைன்றாலும் கூப்பிடணும்னு நினைச்சீங்க பாருங்க, அதுவே போதும்.
ஆனா கல்யாணத்துக்கு மொதல் பத்திரிக்கை உங்களுக்கு தான்.
ம்
அது நடக்கிறப்ப பாப்போம்.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
இல்லங்க, கல்யாணம் நடக்கிறப்ப நாங்க கண்டிப்பா வந்து பாப்போம்னு சொல்ல வந்தேன்.
போலாங்க.
போலாம். சாரிங்க, வீட்டுல கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க, நான் சாமி கும்பிட்டு வந்து பாக்குறேன்.
நியாயம் தானே. வேலை தேவையும் கூட நின்று சும்மா பேசிகிட்டு இருந்தா டென்ஷன் ஆகத்தானே செய்வாங்க.
நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல வரல.
ரேவதி, இவங்க நம்ம ஆளுங்க, சும்மா விளையாட்டா தான் பேசுவாங்க, நீ சீரியஸா எடுத்துக்காத. பாஸ், நான் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறேன். ஆ நீ வா போலாம்.
வாங்க. ஏடா நினச்சிட்டு இருக்கியா அவன்?
என்னப்பா?
நம்ம சும்மா பல பலன்னு லைட்டை போட்டு வைப்பான், இவன் நோவாம சாமி கும்பிட்டு போவானே.
ஏன்பா நீ பல்பு போட்டதுக்கும் அவன் வந்து சாமி கும்பிடுறதுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
ஏடா இப்படித்தான் கல்யாணத்துக்கு முன்னாடி சோழி போட்டு சுற்றுவாங்களாக்க? அசிங்கமாக இருக்குடா.
அவன் கட்டிக்க போற பொண்ணு ஊரை கூட்டி நிச்சயம் பண்ணியாச்சு, ஒன்னா வந்து போறதுல என்ன தப்பு இருக்கு?
இல்லை ஏடா சொல்ல வர?
அது ஒண்ணும் இல்லப்பா, உன் கோபத்திலையும் வருத்தத்திலையும் நானும் பங்கெடுத்துக்கிறேன்னு சொல்ல வரேன். அட நிஜமாதான்ப்பா, உன் அத்தை பொண்ணுக்கும் தெரியும் உனக்கு அது மேல ஒரு டாவு இருக்குன்னு. கல்யாணம் முடிகிற வரைக்கும் பார்த்து கொஞ்சம் பதவிசா நடந்துக்கலாம்ல. சும்மா சும்மா உன் முன்னாடி சோடி போட்டு சுத்தினா உனக்கு கொஞ்சம் கடுப்பா இருக்கும்ல.
சரி போலாமா?
போகலாம் போகலாம். எனக்கு வார கோபத்துக்கு.
அவங்கள ஏதாவது பண்ணணும் போல இருக்கா உனக்கு?
ஏழை அவங்கள என்னடா பண்ண முடியும்?
நம்ம இம்புட்டு எரிச்சலா வரோம்ல, அவங்களையும் கொஞ்சம் எரிச்சலாக்கி பார்ப்போம்.
ஏடா பண்ணலாம்ன்ற?
வேடிக்கை பாரு. முதல்ல அந்த ஸ்க்ரூ டிரைவரை கொடு.
எதுக்குடா?
அட குடு சொல்றேன்.
இந்த
ம், ஃபாலோ மீ.
என்ன செய்ய போறானோ? ஏலே என்னடா செய்ய போற?
ஆ, அட வாப்பா.
ஏலே வீலுகளை கழட்ட போறியா?
அட நான் என்ன அவ்வளோ இறக்கம் இல்லாதவனா?
அப்புறம்
ம், இப்ப பாரு.
ஏலே ஏய் ஏ பூசாரி வேணாம்ல.
சோடா புட்டிக்கு சோடி கேக்குது, சோடி.
ஏலே ஏய் ஏலே சல்லி போல ஏடா செஞ்சுக்கிருக்க?
கதம் கதம்.